அன்பு அண்ணன் வழக்கறிஞர் வேல்நாதாஜி அவர்கள் ஒரு சிறிது நேரம் உரையாற்றுவார்.
இந்த விழாவில் பங்கேற்றிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பார அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இன்றைக்கு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒத்தக்கடை மாதிரியான ஒரு புற புறநகர் பகுதியில இந்த மாதிரி ஒரு இடத்தை வந்து இலவசமா ஒதுக்கி கொடுத்து இந்த மாதிரி கல்வி பயில மாணவர்கள் வந்து நல்லபடியாக படித்து ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற அக்கறையோடு செய்திருக்கின்ற திரு அக்னி அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சூழ்நிலையில இருக்கிற நீங்க எல்லாம் அந்த பயிற்சி பெற்றுட்டு வேலைக்கு போற முயற்சியில இருக்கிறீங்க. நல்லபடியா வெற்றி அடைந்து வேலைக்கு போன பின்னாடி பின்னாடி வருபவர்களுக்கு அந்த அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை நல்லா ஒரு வாழும்போது தான் நல்ல வாழ்க்கையில நல்ல போஸ்டிங்ல இருக்கும் பொழுது கீழே உள்ள அந்த படிக்கிறவங்களுக்கு நான் உயர் உதவி செஞ்சா அவங்களுக்கு வளர்ந்து வர்றதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல உறவு முறையிலே இருக்காது அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இனிமே அத்தை, பெரியப்பா, சித்தப்பா, ஆஹ் பெரியம்மா, சின்னம்மான்னு எவனும் கூப்பிட மாட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வீட்டுக்கு போனா வாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா உறவு முறைகள் எல்லாம் கெட்டு போச்சு. அந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நானே ஒரு ரெண்டு முறை வந்து இன்றைய வரைக்கும் போய் நானும் பெரும்பாலுமே போயிட்டு வீரபெருமான் போயிட்டு காசு கீசு கொடுக்காம திரும்பி வந்திருக்கோம். உயர்ந்த பதவி கிட்டத்தட்ட குரூப் ஒன் போஸ்ட்டுக்கு ஏபிபிக்கு அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தது. அந்த மாதிரி போன காலங்கள். இனிமே வரக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் வந்து இப்போ கல்வி இங்கே பயின்று கொண்டு இருக்கிறவர்கள் இந்த மையத்துக்கு உண்டான உதவியை பண்ணி ஒரு கட்டட வசதிகள் பண்ணி நல்லபடியாக வர்றவர்கள் பயிற்சி எடுத்துக் கொள்கின்ற அளவுக்கு உண்டான வசதியை பண்ணி கொடுக்கணுன்றத வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன்.
ஆண்டே அதை கண்டிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. அருமையான ஸ்பீச்.